எனவே அந்த பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர்கள் என்கிற காரணத்தினாலே எழுத்திற்கு என்ன மரியாதை, இலக்கிய படைப்புகளுக்கு என்ன மரியாதை, இலக்கண படைப்புகளுக்கு என்ன மரியாதை என்று நம்முடைய முன்னோர்கள் ஈட்டி தந்து வைத்திருக்கிற மரியாதை அளவு கடந்த மரியாதை. இந்த நாட்டுக்கு இந்த நாட்டுக்கு சுற்றுப்பயணமாக வந்த இலக்கிய செல்வர், சீன நாட்டில் இருந்து வந்த இலக்கிய செல்வர் பாகியான்னு பேர். நான் பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள், ஆசிரியர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள், பேராசிரியர்கள் வந்திருக்கிறார்கள். நம்முடைய விஐடி வேந்தர் கல்விக்கோ ஐயா வேந்தர் விஸ்வநாதன் அவர்கள் நிறுவி உலகமெங்கும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் இயக்கத்தினுடைய ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் சங்கரன் வந்திருக்கிறார். எனவே நான் இந்த அரங்கின் வாயிலாக இந்த செய்தியை உங்களுக்கு முதலிலே பதிவு செய்ய விரும்புகிறேன். என்ன செய்தி என்று நீங்கள் கேட்கலாம். அப்ப நமக்குள்ள ஒரு இலக்கிய பாரம்பரியம், இலக்கண பாரம்பரியம் இருக்கிறது என்று நான் சொல்ல வந்தேன். இந்த நாட்டுக்கு சுற்றுப்பயணம் வந்த உலகத்தினுடைய மூத்த மொழிகளில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மொழி என்று சொல்லப்படும் சீன மொழி, அந்த பேசக்கூடிய சீன நாட்டிலே இருந்து பாகியான் என்று ஒரு அவர் ஒரு பயணி தான் பயணம் போகிற இடங்களை பற்றி, மக்களை பற்றி, அவருடைய வாழ்நிலையை பற்றி பதிவு செய்திருக்கக்கூடிய வரலாற்று குறிப்புகள் இன்றைக்கும் புத்தகமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். வந்தவர் நம்முடைய இந்திய திருநாட்டு முழுக்க பயணம் செய்துவிட்டு சீன நாட்டுக்கு திரும்பி போகிற பொழுது, இப்பொழுது கும்பமேளா நடந்ததே, அந்த கங்கையை கடந்து போக வேண்டும். இன்னைக்கு இருக்கிறது மாதிரியான வசதி வாய்ப்புகள் இல்லை. அப்பொழுது பார்த்தால் ஒரு பெரிய புத்தக பொதி கொண்டு வந்திருக்கிறார்.
அந்த புத்தக பொதியை அவர் கரை கடந்து அந்த கங்கை வெள்ளத்தை கடந்து செல்வதற்காக படகோட்டி இடத்திலே பேசுகிறார். புத்தக மூட்டையை வைத்து இந்திய திருநாட்டிலே திரட்டப்பட்ட இலக்கியங்கள், நூல்கள் திரட்டி எடுத்துக்கொண்டு படகோட்டி இடத்திலே கேட்கிறார், சரி, இதை இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு எடுத்து செல்ல வேண்டும். ரொம்ப பக்கத்தில் இல்லை, ஒரு மூன்று நான்கு மைல் தொலைவு படகிலே செல்ல வேண்டும் அக்கறைக்கு. இதை ஏற்றி கரையேற்ற முடியுமா என்று அவர் கேட்கிறார். அவருடைய பயண குறிப்பிலே இது இடம்பெற்றிருக்கிறது. கரையேற்ற முடியுமான்னா அவன் கேட்கிறான், அப்படி என்ன விலை மதிப்பில்லாதது? தங்கம் இருக்கிறதா, வைரம் இருக்கிறதா, வைடூரியம் இருக்கிறதா, மரகதம் இருக்கிறதா, பச்சை இருக்கிறதா, நீலோற்பலம் இருக்கிறதா, நவரண ரவ நவரத்ன கற்கள் இருக்கின்றனவா, இல்லை இந்திய திருநாட்டிலேயே ரொம்ப விலை மதிப்புள்ளது என்று கருப்பு தங்கம் என்று பேசப்பட்ட தமிழ்நாட்டு மிளகு இருக்கிறதா? தமிழ்நாட்டு மிளகுக்கு என்ன பேரு? கருப்பு தங்கம்னு பேரு. நம்முடைய பட்டினப்பாலை சொல்கிறது, கப்பல் கப்பலாக வந்து இறங்கிய வெளிநாட்டு வணிகர்கள் தங்கத்தை கொடுத்து இந்த மிளகை வாங்கி கொண்டு சென்றார்கள், இந்த மிளகை வாங்கி கொண்டு சென்றார்கள் என்று பட்டினப்பாலை பேசுகிறது. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்று அந்த மிளகின் சிறப்பை சொல்கிறது. அந்த படகோட்டி கேட்கிறான், அவன் எவ்வளவு தெளிவான ஆள் பாருங்க. தங்க வைர வைடூரிய நவரத்தின கற்கள் உள்ளே இருக்கின்றனவா, இவ்வளவு பாதுகாப்பாக நீங்களே சுமந்து எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறீர்களே என்று கேட்ட பொழுது, அல்லது தமிழ்நாட்டு மிளகு இருக்கிறதா என்று கேட்கிறார். நமக்கு மிளகாய் தெரியும், மிளகாய் பின்னாடி தான் வந்தது, மிளகு தான் முன்னாடி வந்தது. அப்ப அவர் கேட்கிற பொழுது, இல்லை, இவையெல்லாம் புத்தகங்கள் என்று சொல்கிறார். புத்தகங்கள் என்று சொல்கிறார். சொன்ன உடனே அவன் சொல்லுகிறான், ஒன்று, இந்த புத்தக சுமையை நீங்கள் வையுங்கள், எடுத்துக்கொண்டு போகிறேன், நீங்கள் இங்கே இருங்கள், நீங்களும் புத்தகங்களும் சேர்ந்து இந்த படகிலே பயணம் செய்ய முடியாது, அந்த அளவுக்கு எடை தாங்காது என்று கேட்கிற பொழுது அவர் சொல்கிறார், புத்தகத்தை பூரா ஏற்றி அந்த படகு கொள்ளக்கூடிய அளவுக்கு ஏற்றிட்டு மீண்டும் தன் தலையிலே ஒரு கட்டு கட்டி, நீ இந்த புத்தகங்களை எடுத்துக்கொண்டு செல், உன் படகை பின்பற்றி நான் கொஞ்சம் நீச்சல் தெரியும், நீச்சல் அடித்துக் கொண்டே வருகிறேன் அவன் கேட்கிறான், அவ்வளவு என்ன இதை வச்சுட்டீங்கல்ல, இதை தண்ணியில போட்டா என்ன என்று கேட்கிறான். அப்பொழுது பாகியான் பதிவு செய்கிறார், இந்திய நாட்டிலே கிடைத்திருக்கிற மிகச்சிறந்த சிந்தனை கருவூலங்கள் இந்த புத்தகங்கள். நீ என்னை மட்டும் கரையேற்றுவாய், இந்த உலகத்தையே கரையேற்றக்கூடிய சிந்தனைகள் இந்த புத்தகத்தில் இருக்கின்றன. இந்த புத்தகத்தில் இருக்கின்றன. நீ என்னை ஒருவனை கரையேற்றுவாய், ஆனால் இந்த உலகத்தையே கரையேற்றக்கூடிய புத்தகங்கள் இருக்கின்றன. நான் மூழ்கினாலும் பரவாயில்லை வெள்ளத்தோடு, இந்த புத்தகங்களை முழுகாமல் நீ அக்கறைக்கு கொண்டு வந்து சென்றால், யாராவது இதனுடைய பெருமதி தெரிந்தவர்கள் எடுத்து சென்றால் மக்கள் வாழ்நிலையை மேல்நிலைக்கு சூழ்நிலையை தாண்டி உயர்த்துவதற்கு அது காரணமாக அமையும் என்று தன் உயிரை விட வெள்ளத்தில் தான் அடித்துக் கொண்டு போனாலும் பரவாயில்லை, புத்தகங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று புத்தகங்களை படகிலே ஏற்றி பிறகு தன் தலையின் மீது ஒரு புத்தக கட்டை சுமந்து கொண்டு நீச்சல் அடித்துக் கொண்டே சென்று கரையேறி சீன நாட்டிற்கு இந்த இலக்கியங்களை கொண்டு சேர்த்தவருக்கு பெயர் பாகியான், பாகியான், பாகியான் என்று பெயர். நான் குறிப்பிடுவதற்கு என்ன காரணம்னா, இன்னைக்கு உலகத்தினுடைய மூத்த மொழிகளை வரிசைப்படுத்தினால் மூத்த மொழிகளில் தமிழுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய மூத்த மொழி சீன மொழிதான், சீன மொழிதான். ஆனால் தமிழுக்கு சீன மொழிக்கு உள்ள வேறுபாடு என்னன்னு சொல்லி சொன்னா, அங்கதான் இந்த நான் கொடுத்த தலைப்பிற்கான ஒரு பொருத்தம் இருக்கிறது. சீன மொழிக்கும் தமிழ் மொழிக்கு உள்ள வேறுபாடு ரெண்டுமே மூத்த மொழி. தமிழ் கொஞ்சம் மூத்த மொழி, சீனத்தை விட கொஞ்சம் மூத்த மொழி. இன்னும் அங்க முறையான அந்த தொன்மை வரலாறு என்பது நமக்கு கிடைத்திருக்கிற அளவு கூட கிடைக்கவில்லை. அந்த சூழ்நிலையில் இது என்ன, எவ்வளவு பழமை அந்த மொழி நம்மோடு ஒத்து சொல்லக்கூடிய அளவுக்கு சீன மொழி என்ன வேறுபாடுன்னா, இன்னைக்கு சீன மொழி மக்கள் மொழியாக, மக்கள் உதட்டிலே வாழக்கூடிய பேச்சு மொழியாக இல்லை, அது மேண்ட்ரின் என்ற மொழியாக மாறிவிட்டது. இன்றை வரையில் கிறிஸ்து பிறப்பதற்கு ஐயாயிரம் ஆண்டு காலத்து முற்பட்டு இந்த தேதி வரை மாறாது இருக்கிற ஒரே ஒப்பற்ற செம்மொழி தமிழ். அது நம்முடைய மொழி என்பதை நாம் இந்த தருணத்திலே உணர வேண்டும். நான் மற்றொரு பதிவையும் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
என்ன பதிவு என்று சொன்னால், நான் சீன நாட்டுக்கு போயிருந்த பொழுது என்னுடைய புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறேன். மகரந்த வாசல் என்று ஒரு புத்தகம் கிடைக்கிறது, நீங்கள் பாருங்கள், அதில் பதிவு செய்திருக்கிறேன். நான் பொதுவாக யாரோடும் புகைப்படம் எடுத்துக்கொள்ள விரும்புவதில்லை. அது சின்ன வயதிலிருந்து பழக்கம். ஏன்னா எங்கள் அப்பா மூணு ஸ்டூடியோ வச்சிருந்தார். மூணு ஸ்டூடியோ வச்சிருந்து முத முத நான் போட்டோ எடுக்க போய் நடந்த விவகாரம் இன்னும் ஞாபகத்தில் இருக்குது. அது ஒரு ரம்ஜான் பெருநாளைக்காக வேண்டி புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினேன். அது உடை தைக்க தையற்காரிடத்துல கொடுத்தார்கள். எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, பேண்ட்டுக்குள்ள சட்டையை உள்ள விட்டு பெல்ட் போட்டு இன் பண்ணி ஒரு படம் எடுக்க வேண்டும். என் தந்தையார மூணு ஸ்டூடியோ வைத்திருந்தார்கள். அப்ப இந்த ஆசையை சொன்னால் ஒருவேளை அங்கே நடக்காதுன்னு அவருடைய நண்பருடைய ஒரு புகைப்பட நிறுவனம் அங்க போய் படம் எடுக்கிறதுக்கு போனேன். நான் சின்ன பையன், அதிகமாக போனால் ஒரு ஏழு வயசு இருக்கும் அவ்வளோதான். ரம்ஜானுக்கு எல்லாம் பெருநாளைக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு தச்சாச்சுன்னா அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, சட்டையை ஏன் அளவுக்கு தைச்சவர் பேண்ட்டை எங்கள் அண்ணா அளவுக்கு தைச்சிட்டார். அப்போ பேண்ட் வந்து அது லூஸாக இருக்குது, போட்டால் நிற்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ணேன், அப்படியே அந்த பேண்ட்டை உள்ள சட்டையை உள்ள பிடிச்சிக்கிட்டு நேர ஃபோட்டோ ஸ்டூடியோவுக்கு வந்து அவரை பார்த்து என்னன்னு கேட்டார். படம் எடுக்கணும்னு. காசு வச்சிருக்கியான்னு கேட்டார். இருக்குதுங்க கொடுக்குறேன்னு சொன்னேன். உள்ளே போய் இந்த கேமராவெல்லாம் வச்சு பதிவு பண்ணிருக்கிறாரு இல்லைங்களா, அது மாதிரி அந்த காலத்தில் பெரிய கேமரா, பெரிய கேமராவுக்கு பார்த்தீங்கன்னா அதில் துணி போட்டு பொத்தி இருப்பார், துணி போட்டு பொத்தி இருப்பார். அவர் அதுக்குள்ளே இருந்து லைட் அப்படிங்கிறாரு, வெளிச்சம் போடுகிறார்கள், ரெடி அப்படிங்கிறாரு. நான் இந்த பிடிச்சிருக்கிற புடியை விட்டா பேண்ட் உட்காந்துக்கிறது. சரி, திருப்பி லைட் ஆஃப் பண்ணிட்டு திருப்பி எல்லாம் செட் பண்ணி அவர் ரெடி அப்படிங்கிறாரு. ரெடின்னா திருப்பி விட்டா பேண்ட் உட்காந்துக்கிறது, நான் மட்டும் நிற்கிறேன். அவர் பார்த்தாரு, இந்த கிராக்கியை விடுறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. அப்போ என்ன பண்ணாருன்னா, ஏதாவது போட்டு இழுத்து கட்டி நிறுத்திடலாமே, ஏதாவது பெல்ட் இருக்குதான்னு பார்க்குறாரு. பெல்ட் இல்லை. அவர் வளர்க்குற நாய் வந்து அங்கே தூங்கிட்டு இருக்குது. அந்த நாய் கழுத்துல ஒரு பெல்ட் இருக்குது, அது தூக்கத்தில் இருக்குது. அப்ப இவர் என்ன பண்ணாருன்னா, தம்பி கொஞ்சம் பொறு, நீ பிடிச்சிக்க, போட்டோவை பிடிக்கிறதா உன் பேண்ட்டை பிடிக்கிறதான்னு எனக்கு தெரியல. அவர் சொல்றாரு, போட்டோவை பிடிக்கிறதா உன் பேண்ட்டை பிடிக்கிறதா தெரியலன்னு சொல்றாரு. அந்த நாய் தூக்கத்தை கலைக்காம பெல்ட்டை கழட்டலாம்னு பார்க்கிறாரு. இவர் பார்த்த உடனே எஜமானர் தான் வந்து கழட்டுறாரு. கழட்டி வச்சு பார்க்கிறாரு, பாதிக்கு தான் வருது. ஏன்னா நாயோட பெல்ட் தானே, ரொம்ப குறைவானது, சின்ன குட்டி. அவர் என்ன பண்றாருன்னா, எவ்வளவு டெக்னிக்கலான ஆள் பாருங்க, போட்டோவில் என்ன பின்பக்கமா தெரிய போகுதுன்னு சொல்லி பெல்ட்டை முன்பக்கம் வச்சு சட்டையை உள்ள விட்டு பின்னாடி இந்த சணல் இல்லை சரடு, அதை வச்சு கட்டி நல்ல இறுக்கமா நிறுத்திட்டார். ஆமா, அதுக்குள்ள அவருக்கு தேசம் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் நாற்பது நிமிஷம் ஆகி போச்சு. ரெடின்னாரு, டப்புன்னு போட்டோ எடுத்தாங்க. வந்துட்டேன். வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். திருப்பி படம் வாங்கலாம் போனால் படம் நல்லா விழுந்துருச்சு. உடனே அதை பெரிய பெருச பெரிய படமாக மாட்டி நான் போகிற பொழுதுதான்.